Welcome to Vala Matta. படம் எப்படி இருக்குது? ராயன் Dhanush எழுதி இயக்கிய நடித்த ராயன் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ராயன் படம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃப்லாம் வெற்றிமாறன் படம் மாதிரியே இருந்துச்சு. ஃபைட்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. வாட்டர் பாக்கெட் சாங்கு வேறு லெவலில் இருந்துச்சு. விசுவலைசேஷனாக நல்லா இருந்துச்சு. நைட் மூடெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. மேக்கிங் வைஸில் படம் நல்லா இருந்துச்சு. ராயன் படம் Dhanush ஆக்டிங் வேறு லெவலில் இருந்துச்சு. இன்ட்ரோல் பிளாக்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஃபைட்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்லாம் ஃபைட்டே தான் படம் ஃபுல்லாக. அவங்க கொடுத்த ரோல் நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. ராயன் படம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வாழமாட்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.